Hi friends, happy day. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான kozhukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஹெல்த்தியான kozhukkattaiயை சங்குப்பூ வச்சும் செம்பருத்தி பூ வச்சும் நான் செய்திருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த செம்பருத்தி பூவில் இருக்கிற காம்பையும் அந்த மகரந்த மேலே இருக்கிறத அதையும் எடுத்துட்டு நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். இது அரிசி மாவு ஊற வச்சு காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் நாலு டம்ளர் தண்ணி விட்டுருக்குறேன். அதாவது ரெண்டு டம்ளர் அரிசி மாவுக்கு நாலு டம்ளர் தண்ணி. அந்த நாலு டம்ளர் தண்ணியில் ஃபஸ்ட்டு நான் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பாருங்கள். சங்குப்பூவை இந்த மாதிரி பூவை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதனுடைய மேலே இருக்கிற பூவை மட்டும் எடுத்து வடிகட்டிடணும். இப்போது அதனுடைய கலர் மொத்தம் நமக்கு அந்த தண்ணியில் நாலு டம்ளர் தண்ணியில் இறங்கியிருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சு அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா அரிசி மாவு. அந்த அரிசி மாவும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கடையில் கூட இடியாப்ப மாவோ இல்லை கொழக்கட்டை மாவோன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாவை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நாலு டம்ளரில் நான் கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை விட்டுக்கிறேன். நல்லெண்ணெயை விட்டு நல்லா கொதி வந்திருக்கும். இப்போ இந்த அரிசி மாவை நான் வந்து இதில் விட்டு கலந்து ரெடி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சங்குப்பூ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா நம்ம கலரி விட்டோம்னா நல்ல மாவு வந்து பந்து போல நமக்கு கிடைக்கும். இப்போ நமக்கு நல்ல மெதுவாக கலருங்க, கைவிடாம கலருங்க. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதே ப்ராசஸை நான் வந்து செம்பருத்தி பூக்கும் செய்து அந்த மாவையும் ரெடி பண்ணியிருக்கிறேன். சங்குப்பூவோட மாவும் செம்பருத்தி பூ மாவும் ரெடி ஆயிடுது. இது வந்து தேங்காய் பூரணம். உள்ள ஸ்டஃபிங் பண்றதுக்கு நமக்கு தேங்காய் பூரணத்தை இது போல அழகா ரவுண்ட் ரவுண்டா உருட்டி வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம பூரணம் செய்து நம்ம kozhukattai செய்யலாம் வாங்க. பூரணத்தை உள்ள ஸ்டஃப் பண்ணி kozhukattai செய்யலாம் வாங்க. அதுக்கு kozhukattai அச்சு எடுத்துக்கிறேன். ஒரு பக்கம் சங்குப்பூவோடைய மாவையும் ஒரு பக்கம் செம்பருத்தி பூவோட மாவையும் நான் ஸ்டஃப் பண்ணி இது போல அந்த அச்சுல எண்ணெயை தடவிட்டு நான் வைக்கிறேன். இப்போ அழகா இந்த மாதிரி கப்பு ஷேப்ல நம்ம வச்சுட்டு நடுப்புற தேங்காய் பூரணத்தை நம்ம உள்ள வைக்க போறோம். அதாவது ஸ்வீட் பூரணம் இப்போ நம்ம ரெடி பண்றோம். ஸ்வீட் பூரணத்தை உள்ள வச்சு வச்சு நல்லா அழுத்துங்க. ப்ரெஸ் பண்ணீங்கன்னா இந்த ரெண்டு மாவும் ஒன்று சேர்ந்துரும். கொஞ்சம் கீழே வந்து அமுக்கி விடுங்க. அப்போ இது ரெண்டும் அழகா ரவுண்டா நமக்கு கொழக்கட்டை ஃபார்ம்ல அழகா சூப்பரா வந்திருக்கும். ரிமைனிங் இருக்கிற மேல இருக்கிற மாவை எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம ஓபன் பண்ணி நம்ம வச்சோம்னா நமக்கு சூப்பரான ஹெல்த்தியான இனிப்பு kozhukattai ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, சூப்பரா kozhukattai சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இனிப்பு kozhukattai ரெடி. இவங்களை நம்ம வேக வைக்க போறோம். இப்போ நான் kozhukattai செய்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த இனிப்பு kozhukkattaiயை நான் வேக வச்சு எடுக்க போறேன். ரெண்டு நிமிஷம் வெந்தாலே போதுங்க. நம்ம இட்லி பானையில வச்சு வேக வைக்கிறோம்.
சுட சுட ஆவி பறக்க இனிப்பு கொழுக்கட்டை ரெடி. இப்போ நம்ம உளுந்து கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதே மாவு தான், சங்குப்பூ மாவு, செம்பருத்தி பூ மாவு தான். இதே மாவையே யூஸ் பண்ணி காரமான உளுந்து கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உளுத்தம்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். கூட தேங்காயும் கொஞ்சம் லைட்டாக துருவி வச்சுப்போம். மிக்சி ஜாரில் உளுத்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயம், இதெல்லாம் எடுத்து நம்ம கெட்டியமாக அரைக்கணும். தண்ணி விடவே கூடாது. நல்லா ரஃப்பாக கெட்டியமாக அரைச்சிக்கோங்க. பருப்புசிலிக்கு எப்படி அரைப்போமோ அது போல கெட்டியமாக அரைச்சிக்கணும். அப்புறம் ஒரு இட்லி தட்டை எடுத்து அதில் எண்ணெயை விட்டுட்டு இந்த அரைச்சி வச்ச விழுதை நம்ம நாலா பக்கமும் வச்சுட்டு வேக வைக்கிறோம். ஒரு கால் மணி நேரமாவது வேகணுங்க. ஏன்னா நம்ம கெட்டியமாக இட்லி மாதிரி ஊத்துறதுனால உள்ளே இருக்கிறதெல்லாம் வேகாது. அதனால ஒரு பத்து நிமிஷமோ இல்லை கால் மணி நேரமோ வேக விடுங்க. தொட்டு பார்த்தீங்கன்னா உள்ள கொல கொலன்னு இருக்கக்கூடாது, நல்லா உதிரு உதிரா இருக்கணும். இப்போ நமக்கு பூரணத்துக்கு உளுந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த உளுந்த ஒரு தட்டுல எடுத்து வச்சு ஆற வைக்கணும். இப்படி போல எடுத்து நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடணும். அப்பதான் உள்ள இருக்கிறதெல்லாம் நல்லா ஆறி இருக்கும். நல்லா கையால அடுத்தது ஸ்மாஷ் பண்ணி விட்டுடணும். இப்போ ஒரு வாணலியில எண்ணெயை விட்டு கடுகு தாளிப்பு போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இவங்களையும் நம்ம தாளிப்புலையே போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தையும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவோம். இப்போ இவங்க ரெடி ஆயிட்ட பிறகு நம்ம ஆற வச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, கையில ஸ்மாஷ் பண்ணி விட்ட அந்த பூரணத்தோடைய மாவையும் இதுல போட்டு நம்ம பெரட்டிட்டே இருந்தோம்னா பருப்பூசலிக்கு எவ்வளோ அழகா உதிரு உதிரா வருதோ அது போல உதிரு உதிரா நமக்கு கிடைக்கும். இது போல ரெடி ஆனவுடனே தேங்காய அது மேல தூவி நல்லா பிசைஞ்சு இது போல உருண்டை உருண்டையா உருட்டி வச்சுக்கோங்க. ஈஸியா அப்பதான் நமக்கு வேலை ஈஸியா முடியும். இப்போ உருண்டை ரெடி ஆயிடுச்சு. ஸ்டஃபிங்க்கு ஒரு பக்கம் சங்குப்பூ மாவும் இன்னொரு பக்கம் செம்பருத்தி பூ மாவையும் கொழுக்கட்டை மாவை நம்ம அதே போலயே ஸ்ப்ரெட் பண்ணி இந்த அச்சுல ரெடி பண்ணிக்கிறோம். இப்போ ஒரு உளுந்த கொழுக்கட்டையோட பூரணத்தை எடுத்து நம்ம அது உள்ள ஸ்டஃப் பண்றோம். ஒரு ப்ரெஸ் பண்றோம். மேலே இருக்கிற ரிமைனிங் இருக்கிற அந்த மேலே இருக்கிறத எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டோம்னா சூப்பரான கொழுக்கட்டை ரெடி.
இப்போ இதே போல மறுபடியும் நம்ம வேக வச்சு வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் கொடுங்க வேகறதுக்கு, போதும். இப்போ சூடான உளுந்தங்கொழுக்கட்டையும் நமக்கு ரெடி ஆயாச்சு. இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு நம்ம சூப்பரா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுவோம். Thank you.